எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report பார்த்துருவோம். எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்னென்னா, ஒன்று கேப் அப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கரெக்டாக கேப் டவுன் ஆகிருக்குது. அந்த கேப் டவுன் எதுக்காக ஆனாங்க அப்படின்றது உங்களுக்கு ரீசன் வந்து வீடியோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அந்த இது உங்களுக்கு கிளியராக தெரியும். வீடியோ லிங்க்கு கீழே இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். வீடியோவை வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நான் சொல்ல வர்றது என்னன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தோம், டவுன் ட்ரெண்டு மார்க்கெட்டு ஆல்ரெடி நம்மளுக்கு கீழே இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது லைன் இருக்குது, லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதையும் ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது நம்ம லெவல் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் இந்த வாரம் உங்களுக்கு கிளியராக டார்கெட் ஹிட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதே போல் தான் பேங்க் நிஃப்டிலையும் பேங்க் நிஃப்டிலையும் உங்களுக்கு கிளியரான ஒரு வியூ சொல்லியிருப்பேன். ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த வாரம் கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேங்க் நிஃப்டிலையும் உங்களுக்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கரெக்டாக எப்படி அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இந்த வாரம்னாலும் சரி, இல்லை இன்ட்ராடே பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, நம்ம சொன்ன லெவல் எல்லாமே அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு அக்யூரேட்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியணும்னா வீடியோ லிங்க்கு கீழே இருக்குது, அந்த வீடியோவை போய் பாருங்கள். கண்டிப்பான ஒரு புரிதல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ, அப்படின்னா தான் உங்களுக்கு கண்டிப்பான ஒரு புரிதல் கிடைக்கும் அந்த இடத்துல. ஓகே, thank you for வாட்சிங்.